ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன், அடிக்கும் போதெல்லாம் நான் ஸ்டெடியாய் இருப்பேனா. நான் அடிக்கின்ற சரக்கினிலே ஒரு செவன் அப்பு கலந்திருக்கும். ஃபில்டர் எல்லாம் இதமாகும், சுண்டல் எல்லாம் சுகமாகும், மப்பு வந்து தலைக்கேறும், உங்க பாக்கெட் எல்லாம் காலியாகும். மானிட்டர் என்றாலே எனக்கு வாந்தி ஞாபகமே, லுங்கி என்றாலே அது கவுந்தது ஞாபகமே, வீட்டில் தண்ணி அடிப்பது தெரிந்தால் மிதிப்பது ஞாபகமே. மிதிகள் வாங்கியே எனக்கு புத்தி வந்தது, மறந்து போனதே எனக்கு சரக்கு ஞாபகம். ஏதோ ஒரு பாரில் நான் தண்ணி அடிப்பேன். அடிச்சு அடிச்சு அண்ணா தொண்டை கட்டி போச்சு.